வெற்றி தோல்வி இரண்டும் இரண்டு நிலைகள். எதுவுமே நிரந்தரம் இல்லை. வெற்றி காண்பவர்கள் தோல்வியையும் கண்டுள்ளார்கள். தோல்வி அடைந்தவர்கள் வெற்றி பாதையிலும் பயணித்துள்ளார்கள். இரண்டுமே ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலுமே நடந்திருக்கும். அது யாருக்குமே விதிவிலக்கு அல்ல. வெற்றி தோல்வி என்பது யாரும் நிர்ணயமும் செய்ய முடியாது. உதாரணமாக இந்த கிரிக்கெட் விளையாட்டு, அந்த பந்து விளையாட்டு. பந்து விளையாட்டு என்றால் அந்த ஃபுட்பால் பல நாடுகளில் நடத்துகிறார்கள். அதில் யார் அதிகமான கோல் எடுக்கிறார்களோ அவர்களுக்கு அது வெற்றி. ஒரு அணி தோற்கும், ஒரு அணி வெற்றி பெறும். இது எல்லாம் சகஜம்தான். யார் இந்த வருடம் வெற்றி பெற்றார்களோ அடுத்த வருடம் அவர்கள் வெற்றி பெறாமலும் போய்விடும். அப்படித்தான் உங்களுடைய வெற்றி என்பது யாருக்கும் நிரந்தரம் அல்ல. தோல்வி என்பதும் யாருக்கும் நிரந்தரம் அல்ல. வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலுமே ஏழைகளாக இருந்தவர்கள் பணக்காரர்களாக மாறிவிட்டார்கள். பணக்காரர்களாக இருந்தவர்கள் ஏழைகளாக மாறிவிட்டார்கள். ஒரு இடத்திலிருந்து வேறு இடத்துக்கு போய்விடுகிறார்கள். ஒரு நாட்டிலிருந்து வேறு நாட்டிற்கு போய்விடுகிறார்கள். இதுக்கு உதாரணமாக தற்பொழுது அந்த இஸ்ரேல் நாட்டில் நடப்பதுதான் முக்கிய உதாரணமாக சொல்ல முடியும். பலர் இடம் புலம் பெயர்ந்துள்ளார்கள். அச்சத்திற்காக, உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர்கள் சென்று வந்துள்ளார்கள். இதெல்லாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அதனால்தான் வெற்றி தோல்வி என்பது ஒரு நிரந்தரமான விடயம் அல்ல, மாறிக்கொண்டே போவதுதான். நிரந்தரமாக வெற்றி பெற்றவரும் இல்லை, நிரந்தரமாக தோல்வி அடைந்தவரும் இல்லை. எனவே வெற்றி தோல்வி என்பது நம் கையில் தான் இருக்கிறது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி என்பதெல்லாம் வெற்றி பெற்றதில்லை. இது சந்திரபாபு அவர் பாடிய பாடல்தான். வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி உள்ளவர்கள் வெற்றி பெற்றதில்லை. நான் ஒரு பதிவு போட்டேன் வெற்றி தோல்வியை பற்றி. உடனே எனக்கு இந்த பாடல் தான் ஞாபகம் வந்தது. அதனால் தான் எனக்கு தெரிந்த இந்த இரண்டு வரிகளை மட்டுமே நான் பாடினேன். வெற்றி தோல்வி யாருக்கும் நிரந்தரம் அல்ல. வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் உயர்ந்தவர்களும் அல்ல, தோல்வி அடைந்தவர்களும் கீழானவர்கள் அல்ல. அதுதான் கருத்து.